Ramzan special Bhai Veetu mutton biryani எப்படி நம்ம சுவையாக மணமாக பண்ணலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kalakad kitchen. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் நெய், எண்ணெய் எல்லாம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இல்லை ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா எண்ணெய் ஆயில் வந்து நல்லா குக் ஆகட்டும், கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். இந்த செஃப் பேர் வந்து இவர் ஒரு பீர் முகமது, பெரிய மாஸ்டர். இவங்க பெரிய கல்யாண வீட்டுக்கு, பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போய் சமைப்பாங்க. நான் கேட்டதுக்காக எனக்காக வீட்டில் செஞ்சு எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் முஸ்லீம் கல்யாண வீட்டில் வர biryani டேஸ்ட் எப்படி வரும்னு தெரியும். சாதா பிரியாணியை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ஒரு கை முந்திரி பருப்பு போட்டிருக்காங்க. அது நல்லா பொன்னிறமாக வ வதங்கட்டும். கலக்காட் கிச்சனுக்கு ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். இப்போ காரத்துக்கு ஆறு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இவங்க பிரியாணியை தவிர டொமேட்டோ ஜாம், பைனாப்பிள் அல்வா சூப்பராக பண்ணுவாங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. அதை வந்து இந்த சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். என்ன ஸ்பைசஸ்ன்னு காட்டுறேன் பாருங்கள். அன்னாச்சி பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸ்பைசஸ் வந்து நம்ம கம்மியாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸ்பைசஸ் ரொம்ப ஜாஸ்தியானா ரொம்ப சுருன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து அரைச்சிருக்கோம். பொதுவாக எல்லாரும் ஸ்பைசஸ் அப்படியே போடுவாங்க. இவங்க வந்து அரைச்சி சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து ரம்ப இலை சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி கிட்ட போட்டிருப்பாங்க. இது லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ரம்ப இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைச்சா வாசனையும் அது இல்லாமல் டேஸ்ட்டும் நமக்கு அருமையாக கிடைக்கும். நம்ம காஞ்சி போடுறதோட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது லேசாக நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த பீர் முகமது அந்த மாஸ்டர் வந்து எல்லாமே கையளவு தான் போடுவாங்க, எதுவுமே அளந்து போடுறது கிடையாது. இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கோங்க.
மல்லி இலை போட்டு லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பிரியாணிக்கு வந்து எப்போவுமே கிண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா ஓப்பன் பேனில் பண்ணுறதுனால அடி பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து மட்டன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிலோ மட்டன் போட்டிங்கன்னா ஒரு கிலோ அரிசி அந்த மாதிரி சேர்ந்து போட்டால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து அதுக்கு இணையாக நமக்கு கிடைக்கும். வெறும் மட்டன் மட்டும் இல்லாமல் அதோட போனும் சேர்த்து போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நமக்கு சூப்பராக கிடைக்கும். நம்ம சாதாரணமாக biryani செய்யும் போது மட்டனை வேக வச்சுட்டு நம்ம அரை வேக்காடாக வேக வச்சுட்டு சேர்ப்போம். இதில் வந்து டைரெக்டாக அப்படியே மட்டனை சேர்த்துருக்கோம். வேக வைக்காமல் அப்படியே இதில் சேர்த்துருக்கனால இது வந்து டேஸ்ட் வந்து நமக்கு இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்கும். இப்போ மட்டன் நல்லா வேகட்டும். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். இந்த மட்டன் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். பொடி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போடுறாங்க. இப்போ கொஞ்சம் சோம்புத்தூள் போடுறாங்க. கொஞ்சம் மல்லித்தூள் போடுறாங்க. Kalakad special mutton biryani. எங்கள் ஊர் தான் களக்காடு. எங்கள் ஊர் ச பேரில் தான் நான் kalakad kitchen ஆரம்பிச்சிருக்கேன். எங்கள் ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஊரை சுற்றி மூணு பக்கமும் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து எலுமிச்சைப்பழ ஜூஸ் ஊற்றிருக்காங்க. இப்போ தக்காளி எலுமிச்சைப்பழம் போட்டிருக்கனால அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். தக்காளி பார்த்தீங்கன்னா அவங்க கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்ல ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிர் ஊற்றிக்கோங்க. புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கலருக்காக நம்ம கேசரி பவுடர் சேர்த்துருக்காங்க. இங்கே வந்து மஞ்சள் தூள் எதுவும் போடலை. இந்த மஞ்சள் தூள் போட்டால் அதோட டேஸ்ட் வந்து வேறு விதமாக கிடைக்கும். அதனால் இவங்க கலருக்காக வெறும் கேசரி பவுடர் மட்டுமே போட்டு செஞ்சுருக்காங்க.
இந்த biryani பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. நம்ம சாதா குக்கரில் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஓப்பன் பேனில் வச்சு பண்ணுவோம் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போடலை, அதனால கொஞ்சம் கடைசியாக உப்பு போட்டிருக்கோம். இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்ப்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ஒரு கையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு மட்டன் வந்து நல்லா வேகட்டும். ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகட்டும். இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. களக்காட்டில் பார்த்தீங்கன்னா முண்டந்துறை, புலிகள் காப்பகம், யானைகள், அப்புறம் கரடி எல்லாமே இருக்குது. சம்மர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா யானைங்கள்லாம் அந்த ரோட் சைடில் அப்படியே நடந்து போகும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழை, நெல் எல்லாமே பயிரிடுவாங்க. அதுதான் எங்களோட ஊரோட ஸ்பெஷல். தண்ணி இருக்கும்போது விவசாயம் ரொம்ப சூப்பராக அருமையாக செழிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளவு பாறை இருக்குது, வனம், மக்கள், தாமிரபரணியும் இருக்குது. இப்போ வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறாங்க. முஸ்லீம் கல்யாண வீட்டில் பண்ணுற biryani இது வரைக்கும் எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியாது. இங்கே சொல்லி கொடுத்தக்கப்புறம் தான் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுது. இப்போ உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் பண்ணும்போது எல்லா பொருட்களும் சேர்த்து நம்ம மூடி வச்சு வேக வைப்போம். இவங்க வந்து அப்பப்போ திறந்து பார்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பக்குவம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மூடி போட்டு இன்னொரு பத்து நிமிஷம் வேக வச்சாங்க. biryani வந்து பாஸ்மதி அரிசிலையும் ஜீரக சம்பாலையும் பண்ணலாம். ஒவ்வொரு அரிசியுமே ஒவ்வொரு டேஸ்ட் கிடைக்கும். எனக்கு வந்து பாஸ்மதி அரி அரிசியில் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ வந்து பாஸ்மதி அரிசி போட்டிருக்காங்க. அதோட டேஸ்ட்டும் மனமும் அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்கும். பாஸ்மதி அரிசி வந்து இருபது நிமிஷம் தான் ஊற வச்சாங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சா அது உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஊறினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு கை முந்திரி பருப்பு போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. இதுதான் பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இதை அரைச்சி சேர்க்குறனால நமக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப அருமையாக கிடைக்கும் நமக்கு. அதில் லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிருக்காங்க. இந்த முந்திரி பேஸ்ட்டு போட்டனால கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் நமக்கு கம்மியாச்சு. அதனால் இவங்க கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் இப்போ போடுவாங்க. இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கோங்க. மல்லி இலை கொஞ்சம் உப்பு, அரிசி போட்டனால நம்ம கொஞ்சம் உப்பு நமக்கு தேவைப்படும். கொஞ்சம் காரம் போட்டுக்கோங்க. முந்திரி பேஸ்ட்டு போட்டிருக்கனால நம்ம கொஞ்சம் அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும், இல்லாட்டி நமக்கு அடி பிடிச்சிரும். மட்டன் ஓரளவு வெந்தக்கப்புறம் தான் நம்ம அரிசியை சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது மூடி போட்டு நல்லா வேகட்டும். அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் சரிதான். இப்போ பார்த்தீங்கன்னா களக்காட்டில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பச்சையாறு அணை இருக்குது. எங்கள் ஊரில் சத்தியவாகீஸ்வரர் கோவில் இருக்குது. பதிமூணாவது செஞ்சுரியில் கட்டப்பட்ட பழமையான கோவில். கல்லால் செய்யப்பட்ட தூண் இருக்குது. ஒவ்வொரு தூண்லையுமே ஒவ்வொரு சவுண்ட், சப்த ஸ்வரங்கள் எல்லாமே கேட்கும். அவ்வளோ அருமையான நம்ம எங்கள் ஊரில் பெரிய கோவில் இருக்குது. முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் எல்லாருமே ஒற்றுமையாக வாழ்வாங்க. முஸ்லீம் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவங்க biryani செஞ்சு எங்களுக்கு கொடுப்பாங்க. ஹிந்து வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா நாங்கள் ஸ்வீட் பலகாரம் செஞ்சு அவங்களுக்கு கொடுப்போம். அவ்வளோ ஒற்றுமையாக நாங்கள் வாழ்வோம். இப்போ மூடி போட்டு நல்லா வெந்தாச்சு. இப்போ பாரு பாருங்கள், அரை வேக்காடில் நமக்கு இப்போ வெந்திருக்கு. இப்போ லேசாக கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு தம் போடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம எந்த தண்ணியுமே ஊற்ற வேண்டாம். அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனா வந்து சாதம் வந்து குழஞ்சிரும். பாஸ்மதி அரிசி வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம தேவையான அளவு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடிக்கோங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கலிப்பிராஸ் தமிழ்நாடு ஆட்சி செய்யும்போது களக்காட் போர் நடக்கும்போது களக்காடு தான் கேபிட்டலாக வச்சிருந்தா சொல்கிறாங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கடைசியாக நமக்கு பிளேட் போட்டு இப்போ தம் போட போகிறாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டதுக்கப்புறம் நமக்கு அசத்தலான பாய் வீட்டு கல்யாண பிரியாணி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தெரிஞ்சுக்க Kalakad Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.